அமையும் கூட்டணி எப்போதும் திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும் என்பதையும் அதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதையும் உறுதிபட செயற்குழு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
களம் இறங்கி கெத்தா நான் திரும்பவும் பேக் டு ஃபார்ம், இதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் பயங்கரமா வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இதை இவர் கொடுக்குற ஒரு ஒரு ஸ்பீச்சை பார்க்கும் போதும் இப்போ ஆப்போசிட்ல இருக்கிற திமுகவாகட்டும் பாஜகவாகட்டும் அதிமுகவாகட்டும் அப்படியே கிரண்டு ஓடவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது பார்த்துட்டே இருங்க, வந்து பாஜக கூட தான் வந்து தவெக சேரப்போது, எங்களுடைய கூட்டணியில அதுவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. வானதி ஸ்ரீனிவாசன்ல இருந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. அண்ட் வந்து நைனா நாகேந்திரனும் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி ஹிண்ட் எல்லாம் கொடுத்திருந்தாரு. ஸோ அஸ்லைக் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லணுமா என்ன? என்ன நீங்க புஜானந்த் சொல்லிட்டாரு அப்படின்னா வந்துருமா என்ன? அதெல்லாம் கிடையவே கிடையாது. முக்கிய தலைமை யாரு? அவரு சொல்லணும். அவர் வந்துட்டு நாங்க கூட்டணியில சேர மாட்டோம் அப்படின்னு அவரு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயம் சொன்னாங்க. தெரிஞ்சிருச்சா புரிஞ்சிருச்சா அப்படின்னு மற்ற கட்சிகளை நோக்கி கேட்கும் வகையில விஜய் அவர்கள் ஸ்ட்ரைட்டாவே சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் கூட்டணி தெரிஞ்சோ, அதாவது மறைமுகமாகவோ நேரடியாகவோ திமுக கூடயும் பாஜக கூடவும் கூட்டணி கிடையவே கிடையாது அப்படிங்கறத அடிச்சு ஆணித்தரமா சொல்லிட்டாரு. அது சொன்னது மட்டும் இல்லாம இது இறுதி இறுதியான ஒரு முடிவு கிடையாது, உறுதியான ஒரு முடிவு அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க ஒரு செக்கு. சோ இப்ப தெளிவா எல்லாருக்கும் புரிய வந்துருச்சு, திமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கும் பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது. சரி, அதிமுக என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுக முழுக்க முழுக்க பாஜக கிட்ட ஓகே இது நம்மளுக்கு ஒத்து வரும் அப்படிங்கிறதுனால சிமிலரா அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால அதிமுகவையும் இவர் சேர்த்துக்கிறதுக்கு பெரிய அளவுல வாய்ப்பு இல்லை. ஆனா இபிஎஸும் இவரும் கொஞ்சம் ஏதாவது பேசி அப்படி இப்படி ஏதாவது ட்ரை பண்ணாங்க அப்படின்னா கூட்டு சேர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் என்ன நடந்தாலும் சரி, பாஜக அதிமுகவை விட்டு போக போறது கிடையவே கிடையாது. நான் கிளம்புறேன்னு இபிஎஸ் சொன்னாலுமே எப்படியாவது புடிச்சிட்டு வந்து எதையாவது சொல்லி சமாதானம் பண்ணி திரும்பவும் அவரை அந்த சீட்ல உட்கார வச்சிருவாங்க. ஸோ இன்னொரு விஷயம், இந்த சிஎம் கேண்டிடேட் யாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பெரிய சந்தேகம்லாம் கிடையாது, நம்மளுக்கெல்லாம் தெரியும். பட் அஃபிஷியலா ஒரு அனௌன்ஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த வகையில சிஎம் கேண்டிடேட் விஜய் தான் அப்படிங்கிறது தெளிவுபடுத்திட்டாங்க. இப்போ அதிமுகவில் அப்படின்னாவே எடப்பாடி பழனி பழனிசாமி அவர்கள் தான். பட் அமித்ஷா வந்துட்டு அவங்களுடைய ஆட்கள் இருப்பாங்கன்னு சொன்னாரே தவிர யாருன்னு சொல்லாம போயிட்டாரு. இதன் மூலமாவே பல சலசலப்புகள் அரசியல் வட்டாரத்துல இருந்துச்சு. இப்போ இவர் எதுவுமே பேர் சொல்லல அப்படின்னா இபிஎஸ்க்கு பதில் வேற யாராவது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூடுதலாவே எழுப்பப்பட்டுட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரி பல பல டிராஜடிஸ்க்கு நடுவுல சிஎம் கேண்டிடேட் இவர் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஸோ செயற்குழு மீட்டிங் அப்படின்னு ரொம்ப பிரம்மாண்டமா எல்லார்கிட்டையும் என்ன விஷயங்கள் சொல்லணும், என்ன தீர்மானங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத தெளிவா பிளான் பண்ணிட்டு வந்து விஜய் வழக்கம் போல சூப்பராகவே பேசியிருந்தார் மேடையில. அண்ட் முக்கியமா அவர் வந்து வலியுறுத்தின இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பரந்தூர் விமான நிலையம். யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு இஷ்யூஸ்க்காக எல்லா கட்சிகளும் சண்டை போட்டாங்க. எல்லாருமே ஈவன் சீமானனும் வந்து நின்று களத்துல இறங்கி ஸ்டார்ட்ல இருந்து எண்டு வரைக்கும் அவர் நின்னாரு. என் திமுகவுல இருக்கிற கூட அவங்க கூட்டணி கட்சியில இருக்கிற காங்கிரஸ் கூட பாத்தீங்கன்னா அந்த விஷயத்துக்கு எகேன்ஸ்டா தான் இருக்காங்க. வாழும் மக்கள் அங்க இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு நம்ம அங்க எடுக்கிறோம் அகற்றம் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு செயல் தாங்கிற மாதிரி அவங்களும் சில எதிர்ப்புகளை சொல்லியிருந்தாங்க மீடியாஸ் முன்னாடி. ஏன்னா இந்த மாதிரி இவ்வளோ எதிர்ப்புகள் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடம் பரந்தூர் விமான நிலையம் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் ஏன் துடிக்குதுங்கிற ஒரு கேள்வியை விஜய் அவர்கள் கேட்டிருக்காரு. சோ ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டா சொல்லிட்டீங்களே, அவங்க நம்ம மக்கள் கிடையாதா, அவங்க நம்மளுக்கு கிடையாதா அவங்க? அப்ப நீங்க எல்லாருக்குமான சிஎம் அப்படின்னா அவங்களுக்கும் தானே, அவங்கள எப்படி நீங்க வெளியில எங்காச்சும் உட்கார வைக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவீங்கிற மாதிரி பல கேள்விகளை கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டு அங்க ஒரு ஏர்கிராஃப்ட் வருது அப்படின்னா ஏவியேஷன் டீமே வந்து சொல்லியிருக்காங்களாம். இது வந்து ஏன்னா நிறைய ஏரிகள் அங்க இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து விவசாய நிலங்கள், ஏரி அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல நீங்க எல்லாத்தையுமே அகற்றிட்டு திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்து அதுக்கு ஃபுல் செட்டப் பண்ணணும் அப்படின்னா திரும்பவும் டேமேஜ் ஷுவரா நம்ம எல்லாருக்குமே வரும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் அங்கே கிரியேட் ஆகும். எவ்வளோ கோடி கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும் அது உள்ளார இருக்கிற நல்ல இடங்களை ஒரு விவசாய பூமியை மொத்தமா அழிச்சிட்டு திரும்பவும் வேற ஒன்று நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா அது கரெக்டா வந்து ஒரு ரெசிடென்ஷியல்ஸா இருக்கிற ஒரு பிளேஸ்ல இந்த ஏவியேஷன் டீம் சொல்லியிருக்காங்க, கீழே வந்து நீங்க பார்க் பண்றது கூட கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த ஒரு பிரச்சனை. ஃப்ளட் வருது சென்னைக்கு அப்படின்னா ரொம்ப இன்னும் அதிக அளவில், ஏற்கனவே சென்னையெல்லாம் எந்த அளவு கதி கலங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இன்னும் இன்னும் அதிகமா ஃப்ளட்டு வந்து வந்துச்சுன்னா அங்க ஒரு விமான நிலையம் கட்டுறோம் அப்படின்னா தாக்குதல் இந்த தண்ணியெல்லாம் போக முடியாம இன்னும் அதிக அளவுல தாக்கம் பண்ணப்படும், அங்க தேங்கி நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளவு பிரச்சனை மக்களுக்கு வருதுன்னு தெரியும், இவ்வளவு இஷ்யூஸ் வருதுன்னு தெரியுது, அப்புறம் ஏங்க அப்படிங்கிற கேள்வி அவர் சொன்னதுக்கு அப்புறம் நம்மளுக்குமே தோண ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுதான் அவருடைய ஒரு திங்கிங்கும். அது வந்து மக்கள் கிட்ட போகணும் அப்படிங்கிறது, அதுவும் இது சிறப்பான ஒரு டைம் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் போட்டு தெளிவா உடைச்சிட்டாரு. ஸோ பரந்தூருக்கு நீங்களோ உங்களுடைய சாரி நீங்க கிடையாது, உங்களுடைய அமைச்சர்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அப்படி இப்படிலாம் யாரும் போகக்கூடாது. களத்துக்கு நீங்க போங்க, உங்க மக்களை போய் நீங்க பாருங்க, பார்த்து பேசுங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க டிசைட் பண்ணுங்க. கால் டு ஆக்ஷனா இருக்கணும். அப்படி இல்லை நீங்க மக்களை போய் பார்த்து பேசி ரெமெடி எடுக்கலைன்னா நான் எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு தலைமை செயலகத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி மாசான வேற லெவல்ல நான் வந்து வருவேன், நான் இதுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன், நான் வந்து களத்துல மக்களோடு கூப்பிட்டுட்டு வந்து நான் தலைமை செயலகத்துக்கு முன்னாடி நிற்பேன் அப்படிங்கிறாரு. சோ இது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் தான். திமுக அதை வந்து எப்படி எதிர்கொள்வாங்க அப்படிங்கிறது தெரியல. Because இந்த பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாதுன்னு சீமான்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருந்த நேரத்துல அப்படியே வந்து முகத்துக்கு நேரா வந்து ஒரு சவால் மாதிரி விடுறது அப்படிங்கிறது எந்த கட்சியும் கிடையாது. ஒரு இது முதல்வருக்கு ஒரு பெரிய சவால் தான். அவர் எப்படி எதிர்கொள்ள போறாருங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கிறோம். நம்மளுடைய நாட்டுக்கு ஒரு டெவலப்மெண்ட்ஸோ இல்லை எக்ஸ்பேண்டேஷன்ஸோ ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னா அதுக்கு வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்துற பார்ட்டிஸ்லாம் நம்ம கிடையாது. நம்ம எல்லாத்தையுமே ஆதரிக்கணும். ஆனா அங்க வந்து சேஃப்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஏவியேஷன் டீம் சொல்றாங்க, எக்ஸ்பர்ட் சொல்றாங்க அப்படிங்கும்போது அதை மீறி நம்ம அங்க ஏன் கட்டணும் அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி. மக்கள் இவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்சும் நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அவங்களும் நம்ம மக்கள் தானே அப்படிங்கிறத திரும்பவும் ஒரு பதிவா விடுறாரு. என்ன காரணம்னா இப்போ வந்து நம்மளுக்கு டெவலப்மெண்ட் பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவர் மேல அப்படியே மடைமாற்றம் செய்யப்படும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். கிளவரா அவர் யோசிச்சுதான் தெளிவா வந்து பேசியிருக்காரு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு பஞ்சான ஒரு ஒரு ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன். Because Parandur விமான நிலையம் வரணும் அப்படிங்கிறத நாங்க வந்து இப்படியும் இல்லாம அப்படியும் இல்லாம ஒரு அறிக்கையெல்லாம் வெளியேற்று இருந்தாங்க.
மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டாம் கட்டமா அவங்க பேசுற விஷயங்கள் இப்போ கிளாரிட்டியா பதில் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி கேள்வி மேல கேள்வி கேட்கறதுனால அவங்களுக்கு ஒரு பெரிய சவால் தான். ஸோ கனிமொழி கனிமொழி அவங்கள பத்தியும் நான் சொல்லி ஆகணும் இல்லையா? ஸோ ரீசன்ட் டேஸ்ல எவ்வளோ இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு தமிழகத்துல, அதை பத்திலாம் அவங்க வாயவே திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பயங்கரமா குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் ஆயிட்டு இருக்கிற இந்த சமயத்துல விஜய் அவர்கள் தனியா ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காருன்னு தெரியும். ஸோ அவர் வந்து சிஎம் கேண்டிடேட்டா நிக்கிறாராமே, இதனால உங்களுக்கு ஏதாவது இம்பாக்ட் வருமா திமுகவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கிற ஒரு கேள்வி. திமுகவுக்கு என்னங்க இம்பாக்ட் வரப்போகுது? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் ஆரம்பிக்கணும்னு நினைச்சாரு, ஆரம்பிச்சிருக்காரு, அவர் இருக்கட்டுமே. எங்களுக்கு வந்து திமுகவுக்கு அவரால் எந்த பாதிப்பும் கிடையாது. மேபி பாஜகவுக்கு அதிமுகவுக்கு அவங்களுக்குலாம் வேணா இருக்கலாம் ப்ராப்ளம்ஸ், தவிர எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. மக்கள் எங்களை ரொம்ப நம்புறாங்க, மக்களுக்கு எங்க மேல பெருத்த நம்பிக்கை இருக்கு. அவங்களோட நம்பிக்கையை நாங்க வீண் பண்ண மாட்டோம். நாங்க எல்லாரும் ரொம்ப ஆசையா காத்துட்டு இருக்கோம், மக்களும் அதே மாதிரி ஆர்வமா எங்களை நோக்கி காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தக் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. சரி, பார்த்துட்டு இருக்க நீங்க எவ்வளவு பேர் வந்து நம்ம சேனல்ல திமுகவின் ஆதரவாளர்கள்னு எனக்கு தெரியாது, பாஜகவினுடைய ஆதரவாளர்கள்னு தெரியாது. ஸோ அதிமுகவும் சேர்த்துருவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுல நீங்க வந்து யாரு யாரு அப்படிங்கிறத நம்ம ஓட் அப்போ ஓட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த சுச்சுவேஷன்ஸ்ல நம்ம கரெக்டா நீங்க யாரு அப்படிங்கிறத எல்லாருமே காமிச்சுதான் போறோம், காமிக்க தான் போறோம். யாரு வின் பண்ணுவாங்க, இவங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில ரொம்ப அதிக அளவிலே இருக்கதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ திமுக தான் திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து ஜெயிச்சு ஆளுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல மீதம் இருக்கிற நாம் தமிழர் கட்சி, தவெக, ஸோ அஸ் முன்னாடி சொன்ன மாதிரி பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து கூட்டணி, நம்ம மற்ற கட்சிகள் மற்ற பார்ட்டிஸ் மாதிரி மும்முனை போட்டின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சொல்லி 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 கூவிட்டு இருக்காங்க. லைக் வந்து இப்போ வந்து பிரச்சனை சண்டை வெடிக்க போதும் அப்படின்னா ஒண்ணு திமுகவுக்கு, இன்னொன்னு அதிமுக பாஜகவுக்கு, அடுத்து வந்துட்டு தாவேகாக்குன்னு. அப்போ நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இருக்கே, அதை மறந்துட்டீங்களா? அவரும் உழைக்கிறாரு, அதுக்காகவாது சப்போர்ட் பண்ணணும் இல்லையா? சரி, okay. What is your thinking? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யார் இந்த தேர்தலில் வந்து வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற பல பல விதமான கேள்விகள் இருக்கு. இதுல உங்களுக்கான ஆன்சர் என்ன? யார் வந்தா நல்லா இருக்கும், ஆட்சி நல்லா இருக்கும், தமிழகம் மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.